Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தானுக்கு போர் வந்தது அப்படின்னா யார் வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவை பார்க்கலாம். ஸோ இந்தியா பாகிஸ்தான் வந்து நடுவில் ஒரு பதற்றமான சூழல் வந்து இப்போ நிலவி இருக்குது. அதில் நமக்கு வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு இந்தியா வந்து ஒரு தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அது வந்து பயங்கரவாதிகள் மேலே தாக்குதல் வந்து சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஜீரோ அப்படிங்கிறதுல தாக்குதல் நடத்துகிறாங்க. அதில் வெற்றிகரமாக வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தது இப்போது சிந்தூர் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறதுல வந்து நிறையா நடத்திட்டு வர்றாங்க. ஸோ இதனால் வந்து போர் பதற்றம் வந்து நடந்துட்டு வருது. இதில் வந்து நமக்கு இந்தியாவோட கடற்படையும் வந்து இறங்கியிருக்காங்க. ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்து இப்போது தாக்குதல் நடத்திட்டு இருக்கான்னு சொல்ல நியூஸ் வந்து வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான்லேருந்து வர்ற எல்லா ஏவுகணையும் வந்து இடைமறித்து தடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எடுத்துட்டிங்க அப்படின்னா இராணுவ பலம் அப்படிங்கிறது இந்தியாட்ட ரொம்பவே வந்து அதிகம். அது மட்டும் இல்லாமல் மக்களோட யூனிட்டி, அதாவது ஒற்றுமை பார்த்திங்கன்னா இங்கே வந்து அதிகம். இங்கே வந்து இப்போது எதிர்கட்சியாகட்டும் இல்லை எல்லா கட்சியுமாகட்டும் இப்போ இராணுவம் எடுக்கக்கூடிய எல்லா விதமான ஒரு ஏற்பாடுகளுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் பாகிஸ்தானில் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. இப்போ வந்து உள்நாட்டிலேயே வந்து பாகிஸ்தானில் இம்ரான் கானை விடுவிக்கணும் அப்படின்னு போராட்டங்கள் பரவலாக நடந்துட்டு வருது. ஸோ இப்போ அதே மாதிரி இராணுவ தளபதியை வந்து இப்போ மாற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒற்றுமை இல்லாதது பாகிஸ்தான்கிட்ட நிறையா இருக்குது. அதனால வந்து அவங்களால வந்து ஒரு பெருசாக வந்து சாதிக்க முடியாது. ரெண்டாவது, இராணுவ பலம் வந்து நம்மகிட்ட வந்து ரொம்ப அதிகமான பலங்கள் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நம்மகிட்ட இருக்கிற ஃபைட்டர் ஏர்கிராஃப்டே வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்குது. ஆனால் அவங்ககிட்ட வெறும் ஆயிரம் சம்திங் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டேங்கெல்லாம் வந்து நம்மகிட்ட நாலாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் இருக்குது. அதே அவங்கக்கிட்ட பார்த்திங்க அப்படின்னா வெறும் ரெண்டாயிரம் தான் இருக்குது. ஸோ அதாவது நம்மகிட்ட இருக்க பாதி தான் அவங்ககிட்ட இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம வந்து எண்பது பில்லியன் வந்து இதுக்கு செலவு பண்ணுறோம் இராணுவத்துக்கு. அவங்க வெறும் வந்து பத்துலேருந்து இருபது பில்லியன் தான் வந்து செலவு பண்ணுறாங்க. அப்போது நம்மகிட்ட இருக்கிற ஏவுகணைகளாகட்டும், அதாவது ஏவுகணைகளை தடுக்கக்கூடிய எதிர்வினையாற்றக்கூடிய ஏவுகணைகளாகட்டும் எல்லாமே வந்து நம்மகிட்ட நிறையாவே இருக்குது. பாகிஸ்தான்கிட்ட அது கம்மியாக தான் இருக்குது. பாகிஸ்தான்கிட்ட அந்த ஏவுகணை தடுப்பு ஏவுகணைகள்லாம் நிறைய இருந்திருந்ததுன்னா இப்போ நம்ம அனுப்பக்கூடிய லாகூருக்காகட்டும் இஸ்லாமாபாத்துக்காகட்டும் நம்ம அனுப்பக்கூடிய ஏவுகணைகளை ஈஸியாக வந்து தடுத்திருக்க முடியும். ஆனால் அவங்களால தடுக்க முடியல. நம்ம ட்ரோன் மூலமாக வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆனால் அதையும் வந்து அவங்களால வந்து வெற்றிகரமாக தடுக்க முடியல. ஆனால் பாகிஸ்தான்லேருந்து வர்ற எல்லா ஏவுகணைகளையும் சரி ட்ரோன்களையும் ஈஸியாக வந்து நம்ம இராணுவம் வந்து தடுத்து நிறுத்திடுறாங்க. அதனால எந்த ஒரு சின்ன பாதிப்பு கூட இது வரைக்கும் வந்து நமக்கு நாட்டுக்குள்ளே நடக்கலை. அதாவது எல்லையோரத்தில் வந்து கொஞ்சம் சிவிலியன்ஸ் வந்து கொஞ்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அதுவும் பார்த்திங்கன்னா அந்த தரைவழி இராணுவம் தாக்குனதாக தவிர மற்றபடி வந்து டாப்லேருந்து வந்து எதுவுமே வந்து நம்ம பண்ண முடியல. ஸோ பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டர்ஸ்னு பார்த்திங்கன்னா பெருசாக யாரும் இல்லை. சைனாவும் துருக்கி மட்டும்தான் வந்து சப்போர்ட்டர்ஸு. ஆப்கானிஸ்தானே வந்து ரொம்ப லோ லெவலில் தான் இருக்காங்க.
பொருளாதாரத்துலேயும் பெருசாக இல்லை. அதனால் வந்து நம்ம வந்து சைனாவும் துருக்கியும் வந்தாங்கன்னா மட்டும்தான் வந்து கொஞ்சம் வந்து இந்த போர் வந்து நீடிக்கும். இல்லை அப்படின்னா பாகிஸ்தானால் ரொம்பவெல்லாம் வந்து பண்ண முடியாது. ஆனால் இந்தியா ஒரு நாடே வந்து இவங்க எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். ஆனால் இந்தியாவுக்கு சப்போர்ட்டாக வந்து ரஷ்யாவும் இருக்குது, இஸ்ரேல் இருக்குது, அமெரிக்கா இருக்குது. ஸோ இவங்கள யாரோ ஒருத்தர் நடுநிலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, மற்ற ரெண்டு நாடுகள் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகாது. அதனால் வந்து இந்த ரெண்டு நாட்டில் ஏதோ ஒரு நாடு வந்து நடுநிலையாக நின்றுக்குவாங்க, ஒரு நாடு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இஸ்ரேல் சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நமக்கு நட்பு நாடுகள் ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாட்டையே வந்து நிறையா சூப்பர் பவர்ஸ் இருக்குது. நம்ம டிஆர்டிஓ நிறையா வந்து இன்வென்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நிறையா விஷயங்கள் வந்து இன்னமும் வந்து இன்வென்ஷனில் தான் இருக்கோ தவிர அப்ரூவல் ஆகலை. ஆனால் எல்லாமே வெற்றிகரமாக சோதனை முடிக்கப்பட்டது. ஸோ அதை எல்லாத்தையும் பயன்படுத்தினாங்க அப்படின்னா எளிதாக வந்து பாகிஸ்தானை வந்து வின் பண்ணிடலாம். பாகிஸ்தான்கிட்ட ஒற்றுமையும் இல்லை, அதே மாதிரி அந்த அளவுக்கு வந்து வெப்பன் சிஸ்டமும் இல்லை. ஸோ ஈஸியாக வந்து நம்மளால் ஜெயிக்க முடியும். ரெண்டாவது, அவங்க சிந்து நதியை வந்து தடுத்து நிறுத்தினதெல்லாம் வந்து அவங்க மக்கள்கிட்டயே சப்போர்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து இழந்திருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் போர் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்தியா வின் பண்ணுறதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.